Hello friends, welcome to Mudaleetu Paarvai. போன வீடியோவில் நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் மியூச்சுவல் ஃபண்டின் ஒரு வகையான ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி பார்த்தோம். இந்த ஒளிபரப்பில் equity mutual fund invest invest பண்ணுறதுக்கு முன்னாடி கருத்தில் கொள்ள வேண்டிய வழிமுறைகள் மற்றும் எந்தெந்த ஸ்ட்ராட்டஜிஸை பயன்படுத்தி ஸ்பெசிஃபிக் ஃபண்டை தேர்ந்தெடுக்கணும் என்பதை பற்றி பார்க்கலாம். ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளை பற்றி பார்க்கலாம். முதல்ல set investment goals. Equity mutual ஃபண்டுடைய முதல் படியாக நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கோல்ஸை தெளிவுபடுத்திக் கொள்வது மிகவும் முக்கியம். நம்மளுடைய ரிஸ்க் டாலரன்ஸ், எந்த அளவுக்கு முதலீடு செய்ய போகிறோம் மற்றும் டிசைர்ட் லெவல் ஆஃப் ரிட்டர்ன்ஸ், அதாவது எந்த அளவுக்கு வருமானத்தை எய்ம் பண்ணுறோம் என்பதை என்பதை கருத்தில் கொள்ளணும். இது நம்மளுடைய போர்ட்ஃபோலியோவில் சேர்க்கும் பொருத்தமான வகையிலான ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளை அடையாளம் காண உதவுது. ரெண்டாவதாக ஃபண்டோடைய டைப் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டின் வகைகளான large cap, small cap, multi cap, sectoral funds உடைய தனித்துவமான குணாம்சயங்கள், ரிஸ்க் ப்ரொஃபைல் மற்றும் பொட்டன்ஷியல் ரிட்டர்ன்ஸை பற்றிய புரிதல் என்றது நமக்கு சரியான ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளை தேர்ந்தெடுக்க உதவுது. அடுத்தது ஃபண்டுடைய பர்ஃபார்மன்ஸ் மற்றும் ஃபீஸை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஈக்விலி ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுடைய ஹிஸ்டாரிக்கல் பர்ஃபார்மன்ஸை ஆராய்ஞ்சு அதனுடைய ஆனுவலைஸ்டு ரிட்டர்ன்ஸ், அதாவது வருடாந்தர வருமானம் மற்றும் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவில் கவனம் செலுத்தணும். நிலையான செயல்திறன் மற்றும் ரீசனபிள் ஃபீஸ் கொண்ட ஃபண்ட்ஸை தேர்ந்தெடுக்கணும். அடுத்தது ப்ரோக்கரேஜ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறது. ப்ரோக்கரேஜ் அக்கௌண்ட்டை நல்ல ரெப்யூட்டபுளான ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸை பயன்படுத்தி ஓப்பன் பண்ணி மியூச்சுவல் ஃபண்டை வாங்கவும் விற்கவும் செய்யலாம். இல்லைனா பேங்கிங் பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் கீழே கூட இன்வ மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அடுத்தது இன்வெஸ்ட் பண்ண அந்த அமௌண்ட்டை மானிட்டர் பண்ணி ரீபேலன்ஸ் பண்ணணும். ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளின் முதலீடுகளின் செயல்திறனை தொடர்ந்து கண்காணித்து தேவைக்கேற்ப மாற்றங்களை செய்யணும். நம்மளுடைய ரிஸ்க் ப்ரொஃபைல் மற்றும் வருமானம் அதிகரிக்க அதிகரிக்க போர்ட்ஃபோலியோவுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஒதுக்கீட்டை அதிகப்படுத்துறது நல்லது. கடைசியாக consider tax advantage accounts. Tax advantage வேணும்னு நினைக்கிறவங்க இஎல்எஸ்எஸ் போன்ற மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்து ஈக்விட்டி மார்க்கெட் மற்றும் டாக்ஸ் பிளானிங் போன்ற இரட்டிப்பு பலன்களை அடைய முடியும். ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு சில அபாயங்களை உள்ளடக்கியதுன்றதுனால நம்மளுடைய போர்ட்ஃபோலியோவை டைவர்சிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறதும், தேவைப்பட்டால் ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் அட்வைஸை எடுத்துக்கிட்டு உங்களுடைய லாங் டேர்ம் ஃபினான்ஷியல் கோல்ஸுக்கு தகுந்த மாதிரியும் போர்ட்ஃபோலியோவை உருவாக்கலாம். ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுடைய திறனை ஆராயும் போது ஒரு சில மெட்ரிக்ஸை கருத்தில் கொண்டு அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் பொட்டன்ஷியல்ஸை புரிஞ்சு கொள்றதுன்றது அவசியம். முதன்மையான மெட்ரிக்ஸாக பார்த்தா C A G R, compound annual growth rate. இதன் மூலியமாக ஆனுவலைஸ்ட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன்ஸ் உடைய வளர்ச்சியை குறிப்பிட்ட காலகட்டங்களில் அதனுடைய குரோத்தை தெரிஞ்சுக்கவும், ஒரு ஃபண்டுடைய பெர்ஃபார்மன்ஸை மற்ற ஃபண்டுடைய பெர்ஃபார்மன்ஸோட ஒப்பிட்டு நல்லா செயல்படக்கூடிய ஃபண்டை நாம தேர்ந்தெடுக்க முடியும். அடுத்தது அந்த ஃபண்டுடைய என்ஏவி, நெட் அசட் வேல்யூ, அதாவது குறிப்பிட்ட அந்த ஃபண்டுடைய ஒரு பங்கின் விலை. இந்த என்ஏவி ட்ராக் பண்ணுறதன் மூலியமாக குறிப்பிட்ட காலகட்டங்களில் அந்த ஃபண்டுடைய ஓவரால் குரோத் மற்றும் ஸ்டெபிலிட்டியை புரிஞ்சுக்க முடியும். அடுத்தது எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. இது அந்த ஃபண்டுடைய வருடாந்தர கட்டணம் மற்றும் ஆப்ரேட்டிங் காஸ்ட்டை குறிக்குது.
அதிகப்படியான எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்றது நம்மளுடைய ரிட்டர்ன்ஸுடைய வளர்ச்சியை குறைக்க வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவை மற்ற ஃபண்டுடைய எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவோட ஒப்பிட்டு ரிட்டர்ன்ஸ் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஃபண்டாக தேர்ந்தெடுக்கணும். பொதுவாக ஃபண்ட் பர்ஃபார்மன்ஸை அதனுடைய ரிலேட்டடான பெஞ்ச்மார்க் இண்டெக்ஸோட ஒப்பிட்டு, எடுத்துக்காட்டா Nifty fifty, B S E Sensex, Nifty mid cap hundred போன்ற ரிலேட்டடான பெஞ்ச்மார்க்கோட கம்பேர் பண்ணுறதுனாலையும் அதனுடைய ஃபுல் பிக்சராக ஃபுல் பிக்சரை நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். கடைசியாக அந்த ஃபண்ட் மேனேஜருடைய பர்ஃபார்மன்ஸ். நாம் முதலீடு செய்கிற அந்த குறிப்பிட்ட மியூச்சுவல் ஃபண்டுடைய ஃபண்ட் மேனேஜரின் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜிஸை புரிஞ்சு கொள்வது மூலயமாக எப்படியாக எப்படி அந்த ஃபண்டுடைய வளர்ச்சிக்கு அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது எந்த செக்டர்ல எந்தெந்த அளவுக்கு ஃபண்ட் அலோகேட் பண்ணியிருக்காங்க, எந்த ஸ்டாக்கை செலக்ட் பண்ணியிருக்காங்க, எப்படி ரிஸ்கை மேனேஜ் பண்ணியிருக்காங்க போன்ற விஷயங்களை அந்த ஃபண்டுடைய லாங் டேர்ம் சக்ஸஸை நிர்ணயம் பண்ணுது. ஃபண்ட் மேனேஜர்ஸ் அந்த ஃபண்டுக்கான எதிர்கால கண்ணோட்டம் மற்றும் வளர்ச்சிக்கான சாத்தியக்கூறுகளை கருத்தில் கொண்டு செயல்படுவதுங்கிறது மதிப்புத்தக்கது. இந்த கண்ணோட்டம் என்றது மார்க்கெட் ட்ரெண்ட்ஸ், இண்டஸ்ட்ரி டைனமிக்ஸ், பொருளாதாரம் மற்றும் ரெகுலேட்டரி என்விரான்மெண்ட்டை உள்ளடக்கியதுன்னு சொல்லலாம். மியூச்சுவல் ஃபண்டுடைய பர்ஃபார்மன்ஸை சார்ட்ஸ் அண்ட் கிராஃப்ஸ் போன்ற விளக்கப்படங்கள் மூலம் லாங் பீரியட்ல எப்படி செயல்பட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சிக்க தகவலை தெரிஞ்சு தகவலறிந்த முடிவுகளை எடுக்க முடியும். இந்த விஷுவல் ரெப்ரசன்டேஷனுங்கிறது எந்தெந்த காலகட்டங்களில் அந்த ஃபண்டு ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு, அண்டர் அண்டர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்குன்றத எளிதாக நாம புரிஞ்சுக்க உதவுது. இறுதியாக இந்த விரிவான செயல்திறன் பகுப்பாய்வின் குறிக்கோள்கள் முதலீட்டாளர்கள் தங்கள் முதலீட்டு நோக்கங்கள், ரிஸ்க் டாலரன்ஸ் மற்றும் நீண்டகால நிதி இலக்குகளுடன் ஒத்துப்போகக்கூடிய ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸை அடையாளம் காண உதவுது. நிதியின் ஹிஸ்டாரிக்கல் பர்ஃபார்மன்ஸ், அதனுடைய கரண்ட் ஸ்டேட்டஸ் மற்றும் ஃபியூச்சர் பொட்டன்ஷியல்ஸை புரிஞ்சு கொள்வதன் மூலம் முதலீட்டாளர்கள் அதிக தகவலறிந்த முடிவுகளை எடுக்கவும் மற்றும் அவர்கள் விரும்பிய முதலீட்டு விளைவுகளை அடையவும் முடியும். அடுத்த வீடியோவில் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் வகைகளின் தகவல்களை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.